மாஸ்டர் கலக்கிட்டீங்க மாஸ்டர். என்னுடைய சீன்ஸ்ல இந்த ஸ்டண்ட் எல்லாம் நான் பார்க்கல, இப்பதான் பாக்குறேன். டப்பிங்ல கூட நீங்க காட்டல. ஸோ ரொம்ப திருப்தியா இருந்தது. சூர்யா கலக்கிட்டடா நிஜமா. ஆஹ் ரொம்ப ஆஹ் என்ன சொல்றது, நைன்டி சிக்ஸ்ல நான் பார்க்கும்போது நியத்தியை ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது ரொம்ப ஆஹ் பெருமையாகவும் சந்தோஷமாவும் இருந்தது ஒரு கேரக்டர் பண்ணும்போது. பட் இப்படி ஒரு ஸ்டண்ட் பேஸ்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் இதுக்கு தேவையில்லை மாஸ்டர். ஏன்னா ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் அவன் ட்ரைனிங்ல இருந்திருக்கான். ஸோ இப்படி பிரம்மாண்டமா ஒரு ஆக்ஷன் ஹீரோவா பார்க்கும்போது சேது சார் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நான் இமேஜின் கூட பண்ணி பார்க்க முடியல. ஜெஸ்ஸி எங்க? ஜெஸ்ஸி மாம்? ஆ ஓகே. ஸோ நிஜமாவே அவங்களுடைய பூரிப்பை என்னால் உணர முடியுது. அண்ட் இது கொஞ்சம் மிகையா தெரியலாம், ஆனா நிஜமா ஏதோ என் புள்ள வந்து ஸ்க்ரீன்ல வந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. மாஸ்டர் நான் சாரி, நீங்க சொல்லக்கூடாது, நீங்க நான் தான் அம்மாவா பண்ணிருக்கீங்க சொல்லிடுறேன். ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியுது. ஸோ நிஜமா ஏன்னா நிறைய சீன்ஸ்ல ரொம்ப இமோஷ்னலா we work together. So அந்த connection I could feel. And நிஜமா என் பையன் வந்து ஸ்க்ரீன்ல பெரிய ஹீரோவா தெரிஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுடா. ஆஹ் நிஜமா கங்க்ராச்சுலேஷன்ஸ். உன்னுடைய ஹார்ட் ஒர்க் இதுல நல்லா தெரியுது. நிறைய பசங்க இதுல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. விக்கி, நிறைய பாய்ஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் உங்களுடைய களம் இது, சொல்லவே வேண்டாம். அதுல வந்து கலக்கி செம பெண்டெடுத்து, ஆனா அது நல்லா தெரியுது படத்துல, ரொம்ப அற்புதமா தெரியுது. Thank you so much for that.